Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய ஆரி ஒர்க் டிசைனில் ரெண்டு டிசைன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ப்ளவுஸை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு 1 மந்த் முன்னாடியே ஸ்டிச் பண்ணது. மார்க்கிங் எல்லாம் நீட்டாக நான் வரைஞ்சி எடுத்திருந்தேன். மார்க்கிங் வந்து ஆரி கிளாஸ் டே 7ல் வேணும்னா நீங்கள் போய் பார்க்கலாம். ஃப்ரீயாக வந்து ஆரி கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதில் வந்து நீங்கள் பார்த்து திங்ஸ் வாங்கி தச்சுட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணால் போதும். குரூப்போட லிங்க் பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அண்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. அப்புறமா என்னோடய நம்பர் பார்த்திங்கன்னா வீடியோவுக்கு ஃபஸ்ட்லேயும் எண்ட்லேயும் வரும், நீங்களே பார்த்துக்கோங்க. நான் இந்த த்ரெட் ஒர்க்கு கொடுக்கறதுக்காக அயன் நீடில் தான் எடுத்திருக்கேன். த்ரெட்டை வந்து நம்ம நல்லா டைட் பண்ணி ஒரு நாட் போட்டுக்கோங்க. அப்புறமா நான் மார்க் பண்ணியிருக்கேன். செகண்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது. இந்த ப்ளவுஸோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா 1500. இதில் ஹேங்கிங்ஸ் எல்லாமே வரும். ஸோ இது ரொம்ப ஈஸியாக நார்மலாக செயின் ஸ்டிச் போடுறதுக்கு தெரிஞ்சாலே ஒருத்தங்க இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க ஸ்டிச் பண்ணி இது மாதிரி வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுத்து காசு ஏர்ன் பண்ணுங்கள். இப்போ ஸ்டிச்சிங் உங்களுக்கு தெரியாட்டி கூட நீங்கள் மார்க் பண்ணலாம். அது அந்த வீடியோ தான் கிளாஸ் டே நம்பர் 7ல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 லைன் செயின் ஸ்டிச் போட்டிருந்தேன். கழுத்துக்கும் ஃப்ரண்ட் கழுத்துக்கும் பேக் கழுத்துக்கும் ஈக்குவலாகவே போட்டிருந்தேன். அப்புறமா பார்த்திங்கன்னா நீடில் வந்து நான் துலிப் நீடில் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அயன் நீடில் தான் பீட்ஸுக்கும் த்ரெட்டுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நைலான் த்ரெட் எடுத்திருக்கேன், நரம்புன்னு சொல்ல த்ரெட்டு. இந்த த்ரெட் யூஸ் பண்ணுற டைமு நம்ம அயன் பண்ணுறது கேர்ஃபுல்லாக அயன் பண்ணணும், கஸ்டமர்கிட்ட சொல்லி கொடுக்கணும். தென் நரம்பு இந்த த்ரெட்டை வந்து நம்ம லாக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், எண்டு நட் போடுறது கஷ்டம். அதனால் என்ன பண்ணேன்னா ஒரு சுகர் பீடை உள்ளாடி போட்டது மாதிரி எண்டு நட் போட்டப்போ அழகாக வந்து நாட் விழுந்துருச்சு. இப்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் பீட்ஸ் ஒர்க்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த நரம்பில் ஸ்டிச் பண்ணுறது. நிறைய பேர் வந்து மிஷின் த்ரெட்டில் பண்ணுவாங்க. நம்ம நார்மலாக ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டு எனக்கு என்னமோ அந்த த்ரெட்டு வந்து பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ நான் அதில் வந்து ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. நான் ஃபுல்லாகவே இந்த த்ரெட்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் கட் ஆகிறதுக்கு சான்ஸு கிடையாது. பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த த்ரெட்லேயே போட்டு பழகுங்க, ஈஸியாக பழகலாம். நீடில் வந்து நான் அயன் நீடில் எடுத்திருக்கேன். இது வந்து 10 ரூபா 15 ரூபான்னு கடைகளில் கிடைக்கிது. இப்போ ஒரு லேயர் ஃபுல்லாகவே சுகர் பீட் போட்டதுக்கப்புறமா 3 mm பேல் பீடு வந்து சாரி 3 mm சைஸ் வந்து பீட்ஸ் வந்து பால் பீட்ஸ் வந்து அடுத்த லேயருக்கு கொடுக்குறேன். நீங்கள் 4 mm கூட ஸ்டிச் பண்ணலாம்.
அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணுற டைமில் தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போது அடுத்த லேயரை சுகர் பீட்டை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா 1 இன்ச்சுக்கு இது மாதிரி கோடு போட்டு எடுக்கிறேன். அடுத்து புட்டாஸ் மாதிரி கொடுக்கறதுக்கு தான். நீங்கள் வந்து இது மாதிரி ஓரத்துக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணி, அதாவது 3 layer chain stitch and sugar bead and ball bead, திரும்பவும் செயின் ஸ்டிச், இது ஒரு பார்டர் மாதிரி இருக்கா, இது மாதிரி ஸ்டிச் பண்ணி அங்கங்கே ஒவ்வொரு புட்டாஸ் கொடுத்தாலும் 1000 1200 ஸ்டிச்சிங்கோட சேர்த்து சரியாக வாங்கலாம். இது வந்து நான் ஃபுல்லாகவே ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். கைக்கும் சரி கழுத்துக்கும் அங்கங்கே புட்டாஸ் எல்லாம் வச்சு ஃபில் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கு 1500 ரூபாய் ஒர்த்து தான். அப்புறமா B7000 glue எடுத்திருந்தேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணதுக்கு இடையில நான் இந்த பேல் ஒர்க்கை வந்து ஒட்ட போகிறேன். கட் பேல்ஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் வந்து பேல் கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால் இடையும் கொஞ்சம் பேல் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு. தென் இடையில ஃப்ளார் மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதுவும் வந்து உள்ளாடி நான் 3 mm பேல் வச்சுட்டு சுற்றி கோல்டு பால் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். தென் இடையில ஒவ்வொரு லைனாக இப்போ நான் ஒட்டுறதுக்கு ஒரு லைன் கொடுத்துருக்கேன். அது வந்து கட் பீட்ஸ் தான் கொடுத்துருந்தேன். கட் பீட்ஸில் வந்து கோல்டன் கலர் நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லீஃப் ஸ்ட்ரக்சருக்கெல்லாம் இது மாதிரி உள்ள கட் பீட்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்ல அவுட்ஃபிட் அதோட ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த ஒர்க்கு வந்து 1500க்கு ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் ஆரி ட்ரை பண்ணுறவங்க இந்த ஒர்க்கெல்லாம் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தென் ஸ்லீவுக்கு ஒர்க்கு தான் இப்போ நான் காட்டுறேன். ஸ்லீவுக்கு அங்கங்கே ஃப்ளார் டிசைனில் புட்டாஸ் கொடுத்துருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கழுத்துக்கு ஒர்க் பண்ணியிருந்தேன் தெரியுமா, அதே ஃப்ளவர் டிசைன் தான். நிறைய பேருக்கு புட்டாஸில் டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். சிங்கிள் பீடு நடுவில் ஸ்டிச் பண்ணுற பீடை ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு செயின் ஸ்டிச் நீங்கள் விட்டுட்டு இது மாதிரி பீட்ஸை சுற்றி தைக்கிறப்போ அழகாக அந்த பீடை சிங்கிள் பீடு நம்ம நடுவில் ஸ்டிச் பண்ண தெரியுமா பேழை, அதை சுற்றி அழகாக வந்து பீட்ஸ் வந்து உட்காந்துரும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதே ஒர்க்கை நான் நார்மல் நீடில்லையும் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வீடியோஸ் எல்லாம். இதே இந்த ப்ளவுஸை தான் இந்த ப்ளவுஸை தான் நான் மாடலாக வச்சு அழகாக நார்மல் மிஷினில் கூட நான் போட்டிருந்தேன். ஒர்க் என்னோட சேனலில் இருக்குது, நீங்கள் தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. ஆரி ஒர்க்கு தெரியாதவங்களுக்கு இப்போது நார்மல் நீடில் நார்மல் மிஷினில் எல்லாம் ஒர்க் பண்ணலாம். எண்டில் எண்டு நாட்டு போட்டேன். அந்த நரம்பில் ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் நமக்கு சம்டைம்ஸ் நல்ல வெளிச்சம் இல்லைன்னா கண்ணிலே தெரியாத த்ரெட், அந்த அளவுக்கு ஒல்லியாக நைஸாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக ஸ்லீவ் முடிஞ்சிருச்சு. நீட்டாக வந்து இதை நம்ம இப்போ கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். நல்ல நல்ல ஈஸி தான். ஆனால் இது ஒரு நாளாக நம்ம ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் ஒர்த்து, இல்லைன்னா இது நமக்கு நஷ்டம். ஏன்னா இதில் 2 நாளாக பண்ணும்போது இதோட டைமும் வேஸ்ட் ஆகும், நமக்கு ரேட்டும் கம்மி மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆரி ஒர்க்கை பொறுத்தளவில் நிறைய நாள் நம்ம அந்த ஃப்ரேமில் போட்டு பண்ணுறத விட ஒரே நாளில் பண்ணி முடிக்கும்போது அது நமக்கு ஒர்த்தாக இருக்கும். அந்த காசு நமக்கு நம்ம பண்ணுற ஒர்க்குக்கு கரெக்டான பெனிஃபிட் இருக்கும். இப்போ பாருங்கள், எண்டில் நான் வந்து ஹேங்கிங்ஸ் கூட கொடுத்துருந்தேன், அழகாக இருந்துச்சு. இது வந்து சாரியும் ப்ளவுஸும் சேம் கலர், அதனால தான் நான் வந்து என்ன பண்ணேன்னா சாரியில் வந்து கோல்டன் கலர் இருந்தனால கோல்டு கொடுத்து ஒயிட் காம்பினேஷனும் கொண்டு வந்திருக்கேன். சரியா? நீங்களும் சேம் கலரில் இருக்கிறதுல கண்டிப்பாக இது மாதிரி பேல் மிக்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. இதே ஒர்க்கு தான் நார்மல் நீட்டிலையும் ட்ரை பண்ணியிருந்தேன். நார்மல் மிஷினில் தென் நார்மல் நீட்டில் போட்டு இந்த ஒர்க்கை தான் பண்ணியிருந்தேன். இதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதில் தான் ஹேங்கிங்ஸ் மட்டும் வைக்கலை. ரேட் வைஸும் அதோட ஒர்க்கும் எல்லாம் ஒர்த்தா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். செகண்ட் ப்ளவுஸ் பார்க்கலாம். இது வந்து இதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா 1000, ஸ்டிச்சிங் சேர்த்து 1000. ஸோ இது வந்து நான் வந்து ஃப்ரெஞ்சு not போட்டு சீக்வன்ஸ் ஒர்க்கு கொடுத்துருந்தேன். இது வந்து கஸ்டமரே என்கிட்ட கொடுத்துருந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்கு தான் எனக்கு வேணும் அப்படின்னு. ஸோ த்ரெட் ஒர்க் இருந்துச்சு, தென் பீட்ஸும் சேம் தான். ஆனால் இதில் நான் சீக்வன்ஸ் ஒர்க்கை மட்டும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன். ஏன்னா நெருக்கமாக போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம 1000 ரேட்டுக்கு இது கொஞ்சம் கட்டுப்படி ஆகாது, அதனால். ஸோ இது இப்போது நான் வந்து first 3 line chain stitch, then வந்து 1 லைன் சுகர் பீடு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா நீட்டில் நம்பர் 11 எடுத்திருந்தேன். எதுக்குன்னா நான் வந்து இனிமேல் இருக்க ஒர்க்கு எல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கு கண்டிப்பாக நம்ம நீடில் நார்மல் நீடில் தான் போட முடியும். அரி நீடில் நல்ல நல்ல கஷ்டம். ஸோ நான் என்ன பண்ணேன்னா எல்லா ஒர்க்கையும் நம்ம நார்மல் நீடிலே பண்ணுவோம், நம்ம தான் நார்மல் நீடில் பண்ணுறதுல கில்லாடியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 4 mm size ball bead and ஒரு சுகர் பீட், இது எல்லாமே 1 இன்ச்சு கேப்பு, 1 இன்ச்சு கேப்புக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க ஃபஸ்ட்டே மார்க் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். உங்ககிட்ட ஃப்ரேமும் ஸ்டாண்டும் இருந்தால் நீங்கள் நீட்டாக இது மாதிரி பண்ணலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ball bead and sugar bead stitch பண்ணியிருப்பீங்க. அதுக்கு நேரே நீங்கள் மேலே தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ரெண்டு சைடும் நீட்டான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். பீட் பீட் அண்ட் ஒரு சுகர் பீட் இதே மாதிரி ஃபுல்லாக சர்க்கிளாக ஸ்டிச் பண்ணணும். பார்க்குறதுக்கு இது ஒரு பாதி பூவை நம்ம கட் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். அழகாக இருக்கும் இந்த டிசைன். டைரெக்டாக பார்க்குறதுக்கு செட்டப் அடிபொலியாக இருந்துச்சு. ஸோ கஸ்டமர்ஸ் பயங்கர ஹாப்பி பட்ஜெட் வைஸ்லேயும், தென் அவங்க சொன்ன ஒர்க்கும் எல்லாம் ஓகே. பட் இதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் பண்ண மிஸ்டேக் இல்லை, சாரியோட மிஸ்டேக். அப்படின்னா சாரியும் ப்ளவுஸும் சேம் கலர். சரியா? ஸோ இந்த ஒர்க் வந்து எனக்கு வந்து ரொம்ப எடுபடாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஓகே, 100க்கு 99% ஓகே. பட் அந்த 1% தான் கொஞ்சம் இடிச்சுது. அப்புறமா சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருந்தேன். இப்போ எல்லாத்துலேயுமே சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கனால அந்த அக்கு ஷேப்பில் 3 சீக்வன்ஸ் வந்து சீக்வன்ஸும் சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸு வந்து ஃபஸ்ட்டு சீக்வன்ஸ், அடுத்து சுகர் பீட் எடுத்ததுக்கப்புறமா அந்த சுகர் பீடை நீக்கிட்டு சீக்வன்ஸுக்குள்ளாடி நீடில் போடும்போது அழகாக இது மாதிரி லாக் ஆயிரும். இதுவும் வேணும்னா ஒரு புட்டாஸ் மாதிரியே பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு, சாரி இது 1.5 இன்ச்சு கேப்பில் தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சரியா, ஒவ்வொரு புட்டாஸும் அந்த புட்டாஸ் கடையில் கேப் வரதில் தான் நான் என்ன பண்ணேன்னா சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருந்தேன். இப்போது அங்கங்கே வந்து இது மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கை ஃபுல்லாக ஃபில் பண்ணி ஒவ்வொரு புட்டாஸுக்கும் இடையில வந்து ஃப்ரெஞ்ச் not, sequence and இது மாதிரி வீட் பீடும் சுகர் பீடும் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அந்த ஃப்ரெஞ்ச் not போட்டு நிறைய வாட்டி எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருந்து ஆரி ஒர்க்கு நீங்கள் சொல்லி தரீங்க, ஆனால் ஃப்ரெஞ்ச் not மட்டும் சொல்லி தரல அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் இந்த மாடல் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போது ஃப்ரெஞ்ச் not போட்டு எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் நீடில் நம்பர் 8 தான் எடுத்திருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து த்ரெட்டு வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். கடைகளில் இது கிடைக்கும். களி நூலுன்னு சொல்லுவாங்க எங்கள் இடத்துல. ஒரு நூல் வந்து 4 ரூபாயிலேருந்து 5 ரூபாய் வரை விற்கிறாங்க. ஸோ அது மாதிரி ஒரு த்ரெட் எடுத்து அதில் ஒரு ஸ்டாண்ட்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் நிறைய குட்டி குட்டி ஸ்டாண்ட்ஸ் இருக்கும். நான் ஆனால் அது ஃபுல்லாக ஒரு பஞ்சாக வந்துருக்கும் இல்லை, அது மாதிரி ஒன்று எடுத்திருக்கேன். சில்க் த்ரெட்டில் வேணால் சில்க் த்ரெட்டில் யூஸ் பண்ணலாம். தென் ப்ரூச் ஒர்க்கில் சீக்வன்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக கடைகளில் இருக்குது. ப்ரூச் ஒர்க் சீக்வன்ஸ்னு கேட்டால் தருவாங்க. இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். இப்படி நீடில் வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டு சீக்வன்ஸுக்குள்ளாடி நீடில் போட்டு பேக் சைடு எடுத்தால் போதும். ரொம்ப ஈஸி. ஸோ ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம். இதே ஒர்க்கு ஃபுல்லாகவே நீங்கள் ப்ளவுஸுக்கெல்லாம் கொடுக்கலாம். உங்கள் சாரியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில், அதாவது சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வேறு கலரில் இருக்கிறப்போ இது மாதிரி நீங்கள் அந்த த்ரெட்டு வந்து நீங்கள் ப்ளவுஸோட கலரில் யூஸ் பண்ணிங்கன்னா, சாரியோட கலரில் யூஸ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். இது வந்து சேம் கலர் சாரியும் ப்ளவுஸும். ஸோ நான் அதனால தான் இந்த சாண்டில் கலர் எடுத்திருந்தேன். இதுவும் ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. கஸ்டமருக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு போச்சு. இப்போ இதுவும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண தெரியுமா, விரித்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம், அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். ஃபுல்லாகவே இது மாதிரி ஸ்டிச் பண்ணி வரப்போ ரொம்ப அட்டகாசமான ஒரு டிசைன் ரெடி. 1000 ருபீஸ். இதோட ஸ்டிச்சிங் சேர்த்து ஒர்க்கு பார்த்திங்கன்னா 800 ரூபாய் வரும். ஸ்டிச்சிங் 200, அப்படி 1000 ரூபாய்க்கு இந்த ஒர்க்கு ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு செயின் ஸ்டிச் மட்டும்தான் போட தெரியும், சுகர் பீடு மட்டும்தான் ஸ்டிச் பண்ண தெரியும், புட்டாஸ் எதுவும் ஸ்டிச் பண்ண தெரியாது. ஆனால் எனக்கு ரொம்ப இஷ்டம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண, எனக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒர்க்கை நீங்கள் சூஸ் பண்ணி போடலாம். பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ மார்க் பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் ஆரி கிளாஸ் 7 பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஃபைனல் லுக்கில் இப்படி தான் இருந்துச்சு. வீடியோ இஷ்டப்பட்டு காணணும்னு நம்புகிறேன். இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.